வணக்கம். சென்னை மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட 2 மாவட்டங்களுக்கு இன்று அதி கனமழை பெய்யும் என்பதனால் ரெட் அலர்ட் எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் அளித்திருக்கிறது. 20 சென்டிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என்பதனால் இந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 10 முதல் 15 சென்டிமீட்டர் வரை பல்வேறு பகுதிகளிலுமே மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. எண்ணூர் பகுதிகளில் 14 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கோடம்பாக்கத்தில் 9 சென்டிமீட்டர் பார்த்தோம்னால் மழை பொழிந்திருக்கிறது. அதே போன்று மற்ற பகுதிகளில் வடசென்னை பகுதிகளை எடுத்துக்கொண்டோமேனால் மணலி, மாதாவரம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கனமழையானது அதி தீவிரமடைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது தித்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து அதே இடத்தில் நீடிக்கிறது. அதே போன்று இதனுடைய நகரும் திறனானது 5 கிலோமீட்டரிலிருந்து தற்பொழுது 3 கிலோமீட்டராக குறைந்திருக்கிறது. இதனால் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரம் வரை கனமழை பெய்யலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் சென்னை மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட 2 மாவட்டங்களுக்கு அந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளையுமே கூட கனமழை பெய்யலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய 4 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது 3 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இது மெல்லத்தான் நகரும். இதனால் தற்பொழுது திருவள்ளூர் மாவட்டத்திற்கு நாளையும் அதிக கனமழை பெய்யலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தெற்கு ஆந்திரா பகுதிகளிலுமே கனமழை பெய்யலாம் என்பதனால் திருப்பதி, நெல்லூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் தற்பொழுது அந்த கனமழைக்கான எச்சரிக்கையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினத்தை பொறுத்தவரை தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் மாவட்ட நிர்வாகங்களுக்கு தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் சார்பில் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை இன்று காலையில் அளிக்கப்படாதது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரை எந்த ஒரு எச்சரிக்கையும் அளிக்கப்படவில்லை. நேற்று ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று அதி கனமழை பெய்யாது என்றுதான் வானிலை ஆய்வு மையம் சார்பில் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் தற்பொழுது ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படாததால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். நாளைய தினத்தை பொறுத்தவரை மழையின் தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிப்பதற்கு தற்பொழுது மாவட்ட நிர்வாகங்கள் முடிவு செய்திருக்கிறது. நாளைய தினம் மழையின் தாக்கம் எந்த மாதிரி இருக்கும் என்பது நாளை காலை தான் தெரிய வரும். ஆனாலுமே கூட இன்று இரவு முழுவதும் கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யலாம் என்பதனால் அதற்கு தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகங்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று மாநில பேரிடர் மீட்புத்துறை சார்பிலும் இந்த கனமழைக்கான எச்சரிக்கை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வருவாய் மற்றும் பேரிடர் மீட்புத்துறையின் அந்த கட்டுப்பாட்டு மையம் எழிலகத்தில் இருக்கிறது. அங்கு வரக்கூடிய புகார்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காண்பதற்கும் தமிழக அரசின் சார்பில் அந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கியிருந்தால் உடனடியாக புகார் தெரிவிக்கலாம். அதே போன்று மின்சார கம்பிகள் அறுந்து விழுந்தது உள்ளிட்ட பல்வேறு புகார்களுக்கும் உடனுக்குடன் தீர்வு காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று முழுவதும் இந்த கனமழையானது கொட்டி தீர்த்ததனால் தற்பொழுது நகரில் பல்வேறு பகுதிகளிலுமே கனமழை பெய்திருப்பதனால் பார்த்தோம்னால் அதிகப்படியான தண்ணீர் தேங்கியிருக்கிறது. அதை மோட்டார் மூலம் மாநகராட்சி அதிகாரிகள் தொடர்ந்து அப்புறப்படுத்தி வருகிறார்கள். அதே போன்று தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்தி முகாம்களிலும் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நாளை மழையின் தீவிரத்தை பொறுத்து பள்ளிகளுக்கு விடுமுறை விடுவதற்கும் மாவட்ட நிர்வாகங்கள் தற்பொழுது முடிவெடுத்திருக்கின்றன. நாளை எப்படி மழை பெய்யும் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.